ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 12வது வசனம். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றிருக்கிறோம். ஆம் தேவஜனமே, நாம் உலகத்தின் ஆவியை பெறாமல் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிற, இந்த உலகத்துல என்னென்ன இருக்கிறது, கவலை, கண்ணீர், கஷ்டம், பண தேவை, வியாதி எல்லாம் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த இடத்துல கொரிந்தியர் புத்தகத்திலே பவுல் சொல்லுகிறார், நாம் பார்க்கிறோம், தேவனால் அருளப்பட்டிருக்கிற ஒரு ஆவி எங்களிடத்தில் இருக்கிறபடினால், இதோ அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறவர்களை அறியும்படிக்கு தேவனிடத்தில் இருக்கிற ஆவியை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, நாம் அப்படிப்பட்டவர்களாய் மாற வேண்டும். இந்த உபவாச நாட்களிலே மாத்திரம் அநேக பொருத்தனைகளை நாம் செய்து, அநேக ஜெபத்திலே நாம் உட்கார்ந்து, அநேக ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல, உலகத்தோடு ஒத்து போகக்கூடாது, உலகத்தினுடைய காரியங்களுக்கு ஒத்து போகக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். தேவனிடத்திலிருந்து நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் இருக்கிறதோ அந்த ஆசீர்வாதங்களை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தராகிய தேவன் விரும்புகிறார். உலகத்தின் ஆவி அல்ல, கண்ணீர், கவலை, கஷ்டம், நஷ்டம், இதோ பாவம் எல்லாவற்றையும் கொண்டு வருகிற உலகம் அல்ல. நம்மை பாவம் செய்ய தூண்டுகிற, நம்மை இச்சிக்க தூண்டுகிற, நம்மை கடன் வாங்க தூண்டுகிற உலகத்தின் ஆவி அல்ல தேவஜனமே. சமாதானம், சந்தோஷம், ஐக்கியம், பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதலை உண்டாக்குகிற தேவனிடத்தில் இருக்கிற ஆவி நம்மிடத்தில் கிரியை செய்யும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்ற ஞானத்தின் ஆவியை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். எனவே தேவ ஜனமே, எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிற ஆவியை மாத்திரம் பெற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திலே நீங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார், பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உலகத்தின் ஆவி அல்ல, தேவனால் அனுப்பப்பட்டிருக்கிற தேவனுடைய ஆவியை நாங்கள் பெற்றுக்கொண்டு அப்பா உலகத்திலே சுடர்களைப் போல நாங்கள் பிரகாசிக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.